என் அன்பு குழந்தையே, எப்போதும் கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த கவலைக்கு காரணம் என்ன என்று உனக்கு தெரியுமா? ஒரு பொருளை நீ அடைய வேண்டும் என்று அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாய். அந்த பொருள் உனக்கு நன்மை விளைவிக்கும் என்றால் நான் உன் கையில் அந்த பொருளை கொடுத்து விடுவேன். அது உனக்கு நன்மை விளைவிக்கவில்லை என்றால் அதை நான் தரமாட்டேன். ஒரு தாய்க்கு தெரியும் தன் குழந்தைக்கு எதை தர வேண்டும், எதை தரக்கூடாது என்று. ஆனால் அந்த குழந்தை தனக்கு ஆபத்து என்றாலும் அந்த பொருளை கேட்டு அடம்பிடிக்கும். அந்த தாய் அந்த குழந்தையை அன்பாக சொல்லி பார்ப்பாள், பிறகு அடித்தும் பார்ப்பாள். நான் உன்னிடம் அன்பாக சொல்லிவிட்டேன், இனி அந்த பொருளுக்கு நீ ஆசைப்பட வேண்டாம், இதனால் உனக்கு பல பிரச்சனைகள் வரும் என்பதை நான் உணர்ந்ததால் சொல்கிறேன். ஆனால் நீயோ எனக்கு அந்த பொருள்தான் வேண்டும், நான் நினைத்ததுதான் நடக்க வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டிருக்கிறாய். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நீ அறிய மாட்டாய். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை நான் அறிந்தவன் என்ற முறையில் நான் உனக்கு நீ நினைத்ததை நான் தரமாட்டேன் என்று உறுதியாக கூறுகிறேன். நீ இதிலிருந்து வெளியே வா. அப்போதுதான் உன்னுடைய உடலும் சரி மனமும் சரி இனிமையாக மாறும், சந்தோஷமாக மாறும். நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்ற ஏக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய். அது நன்மை என்றால் இது நேரம் நான் உனக்கு அதை உடனடியாக நிறைவேற்றித் தருவேன். அதில் பல தீமைகள் இருப்பதால் தான் அதை நான் தள்ளி வைக்கிறேன். எனவே அது இப்போது உனக்கு நான் செய்ய மாட்டேன். அது செய்கின்ற காலம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு, நான் செய்து தருகிறேன்.